ஹாய் கைஸ், அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். ஏன்னா ஸ்கூல் எனக்கு லீவு. எனக்கு தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. டெய்லியும் ஸ்கூல்லாம் காலையில் எழுந்து ஆறு மணிக்கெலாம் அலாரம் தான். அலாரம் அடிக்கலைன்னா என்னால் எழுந்திரிக்க முடியாது. அலாரம் அடித்து எழுந்து அந்த தூக்கத்தில் எழுந்து கிச்சனாண்ட போய் வேலை ஆரம்பிக்கிறது. இன்றைக்கி கொஞ்சம் லீவு சந்தோஷமாக இருக்குது. என்னமோ எனக்கே கிச்சனுக்கு லீவ் விட்ட மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. அதுவும் மூணு நாள் லீவுங்க. திங்கக்கிழமை கூட லீவு தான், ஆடிப்புறம். அதனால் திங்கக்கிழமை லீவு தான். மூணு நாள் லீவு. காலையிலேருந்து அரை வருஷமாக சேர்த்து கொஞ்சம் ரெஸ்ட் எனக்கு. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்குதுங்க பாருங்கள். மார்னிங் கிளைமேட்டு பயங்கரமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். தெரியுதுங்களா? கிளைமேட் ரொம்ப கூலாக இருக்குது. என்ன யாருமே காணோம், எல்லாம் பிஸியாக இருக்கிறீங்க போல இருக்குது. யாருமே காணோமே. சீக்கிரம் வாங்க, இது குட்டி லைவ் தான், டக்குன்னு முடிச்சிருவேன். மணி எட்டாவது போதில் குழந்தைங்க எழுந்துக்கும். இன்றைக்கி சீக்கிரம் லைவ் போட்டிருக்கணும். நல்லா சந்தோஷத்தில் எழுந்திருக்க மனசே வரல. ஐ லீவு லீவுன்னு படுத்துட்டேன். டைம் ஆச்சு. சீக்கிரம் வந்துடுங்க என் உறவுகளை. டீ குடிச்சோன்னா ஏன் பார்த்தேன். கற்பூரவள்ளி செடி பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அது என் செல்லு ஃபால்ட்டுனால உங்களுக்கு அப்படி தெரியுது இருட்டா. ஆனால் பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது கற்பூரவள்ளி செடி. இது எங்கள் ரோஜா செடி. அது என் ஃபே என் ஃபோன் வந்து ஃபால்ட்டு, அதனால தான் உங்களுக்கு அப்படி தெரியுது, கருப்பாக இருட்டாக தெரியுது. என்ன பண்ணுறது, நானும் ஃபோன் வாங்கலாம் முயற்சி பண்ணுறேன், ஆனாலும் என்னால் வாங்க முடியல. கடைசி வரைக்கும் இந்த ஓட்ட ஃபோனோட தான் லைஃப் ஓடணும் போல இருக்குது. வாங்க வாங்க தம்பிகளே தங்கச்சிகளே, அனைவருக்கும் வெரி வெரி குட் மார்னிங். இது குட்டி லைவ் தான், டக்குன்னு வாங்க முடிச்சிடுவேன், கோச்சிக்காதீங்க. யாருமே காணோம், எல்லாம் பிஸியாக இருக்கிறாங்க. சாட்டர்டேல எல்லாம் தூங்கி நிற்பீங்கன்னு நினைக்கிறேங்க. ரெஸ்ட் எடுக்கிறவங்க ரெஸ்ட் எடுங்க. ஃப்ரீயாக இருக்கிற தம்பிங்க தங்கச்சி மட்டும் வாங்க அக்கா லைவுக்கு. லைக்கை போடுங்க, கமெண்ட்டை போடுங்க. அப்பப்போ பாட்டு வேறு வருது, அதனால தான் மியூட்டில் போடுறேன், கோச்சிக்காதீங்க.
வா, லைக் போட்டாங்க. என் சிஸ்டரா பிரதரா தெரில. லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. காலையிலே மேகம் மப்பு மந்தாரமாக இருக்குது, செம்மையாகுது. நான் இப்போ காட்டிடுவேன். அந்த ஒயருங்க டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. கேபிள் ஒயர் நீட் நீட்டாக போகுதுல்ல, இல்லைன்னா அழகாக சூப்பராக தெரியும் மேகம். இந்த ஒயரால் தான் உங்களுக்கு சரியாக காட்ட முடியல, கோச்சிக்காதீங்க. வண்டி சவுண்டாக வருது, பேசாம உள்ளே இருந்து போயிடலாமா இருக்குது. எல்லாருக்கும் பெரிய ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தம்பிகளே தங்கச்சிகளே, அக்கா நன்றி நன்றி சுஜித், ரொம்ப ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. வெரி வெரி குட் மார்னிங். இன்றைக்கி சாட்டர்டே, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். லீவடு நல்லா ரெஸ்ட் எடுங்க, சாப்பிடுங்க. எல்லாருக்குமே சொல்கிறேன், லீவ் நம்மளுக்கு கே டைம் கிடைக்கிற நேரத்தில் உடம்புக்கு ரெஸ்ட்டு கொடுங்க, ஹாப்பியாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க. வேலை உழைக்கிற நேரத்தில் கண்டிப்பாக உழைங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஹார்ட் ஒர்க் இல்லாமல் லைஃப்பில் முன்னேற முடியாது. அந்த டைமில் விட்டோம்னா சும்மா உட்கார டைமில் கூட எனி டைம் ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி கடவுள் நம்மளை வச்சிருவார். அதனால் எப்போவுமே உழைக்கிற நேரத்தில் உழைங்க, ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் ரெஸ்ட் எடுங்க. லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. அவ்வளோதான், வியூஸ் கம்மியாகுது, ஆளைக்கான எல்லாம் பிஸி ஆகிட்டாங்க போல இருக்குது. வந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், அக்கா ரிப்ளை கொடுக்குறேன். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் தான் போடுவேன். தம்பிகளே தங்கச்சிகளே, இன்றைக்கி சாட்டர்டே, இன்றைக்கி நான்வெஜ் பெரும்பாலும் வீட்டில் செய்ய மாட்டீங்க. நாளைக்கு சண்டே, மண்டே ஆடிப்புறம், அன்றைக்கி நிறைய பேர் செய்ய மாட்டீங்க. ஆனால் சண்டே மறக்காமல் எடுத்து எதனா செஞ்சு சாப்பிட்ருங்க. அப்போ தான் வந்து உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். விரதம் இருக்கிறவங்கனால சாப்பிட முடியாது. அதனால் கேப் கிடைக்கிற நேரத்தில் நான்வெஜ் எடுத்து சாப்பிடுங்க. பார்த்தீங்களா, டைம் ஆக ஆக ரோட்டில் பீப்புள் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே சவுண்டாக தான் இருக்கும். மணி எட்டாயிடுச்சுல்ல. டீ குடித்தேன், கிளாஸ் எடுத்து வந்து வச்சிடலாம், வேலை முடிஞ்சிடும். பா பாப்பாலாம் தூங்குறாங்க, அவங்களுக்கு பால் காய்ச்சி வச்சிட்டேன், அவங்களுக்கு பால் இருக்குது.
அவங்க பால் வச்சுட்டு நான் டீ போட்டு குடிச்சிட்டேன். இப்போ அடுத்தது என்ன செய்யலான்னு பார்த்தா இன்றைக்கி என்ன சாப்பாடு செய்யறதுன்னு தெரில, யோசனை உட்காந்துக்கிறேன். அவங்க வந்து இன்றைக்கி என்ன சொல்கிறாங்களோ செய்வேன். கடைக்கு போய்க்கிறாங்க என் ஹஸ்பண்ட். அவங்க வந்து இந்த சாப்பாடு அந்த சாப்பாடுனா சட்டு போட்டுன்னு முடிச்சிடுவேன். அவங்க தூங்குறாங்க. அப்பா பாப்பாலாம் தூங்குறாங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்துன்னுக்குறாங்க. எனக்கும் இன்னும் தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும்னு ஆசை தான் இருக்குது. நம்ம ஏந்தா தான் இங்கே எல்லாம் ரெடி ஆகும். அதனால் ஏந்துட்டேன். மணி எட்டாக போகுது. எட்டாக இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நான் போடுற வீடியோ, ஷார்ட்ஸு, லைவு வீடியோ எல்லாத்துக்குமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சகோதரிகளே, என் தம்பிகளே. அப்போ தான் நான் போடுற வீடியோ, ஷார்ட்ஸ், லைவ் உங்களுக்கு வர நோட்டிஃபிகேஷன் காட்டும். மேகம் எவ்வளோ மப்ப மந்தாரமாக இருக்குது பாருங்கள். லைக் போட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரெகுலராக லைவுக்கு வாங்க என் தம்பிகளே, தங்கச்சிகளே. இனி காலை வணக்கம். டீ காஃபிலாம் குடிச்சாச்சு பிரதர், குடிச்சிட்டோம் குடிச்சிட்டோம் குடிச்சிட்டு தான் லைவ் எண்டில் வரீங்க. நான் போட்டது எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப நன்றி நன்றி. லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு நான் போட்டு. க முடியிற நேரத்தில் வந்துக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற லைவ் எல்லாம் உங்களுக்கு வரும். வண்டி சவுண்டு டரு டருன்னு வருது. வாங்க ஏந்திச்சு உக்கார் உக்காருமா, கம்முன்னு உக்கார், எங்கே போகக்கூடாது, இப்படி உக்கார். வந்துட்டா. ரொம்ப நன்றி. லைக்கு போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரெகுலராக லைவுக்கு வாங்க, தங்கச்சி சப்போர்ட் பண்ணுங்கள் தம்பிகளே தங்கச்சிகளே. மேகம் காலையிலே பாருங்களேன், கரு மேகமாக அது மழை பெய்ய போதா என்னன்னு தெரியல. இன்னைக்கு துணி துவைக்கிற வேலை இல்லை, பெய்யலாம் கூட கவலை இல்லை எனக்கு. இன்னைக்கு வியூஸ் கம்மியாக தான் விட்டுக்குது யூடியூப்பு. வியூஸ் அது பாட்டுன்னு விடும், கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆயிடுச்சு.
ஊர் இங்கே மழையே பெய்யல. உங்கள் ஊரில் மழை பெஞ்சிது, இங்கே அந்த அளவுக்கு மழை பெய்யல. முந்தாநேற்றுலாம் அடித்து ஊற்றுச்சு மழை, இப்போ மழையே இல்லை. அவ்வளோதான். வீடு வண்டி வர ஆரம்பிச்சிச்சு நம்ம ஸ்ட்ரீட்டில், ஒரே சவுண்டாகுது. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அந்த அனைவருக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வண்டி பக்கத்தில் வீடு கட்டுறதுனால வண்டி வருது, பேச முடியாது, சவுண்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.